மனைவிடத்திலே சென்ற வேல்விழியை காணவில்லையே, என்ன வேல்விழி, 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 என்ன வேல்விழி? வேல்விழி என்ன ஆனது?
ஆ
இங்க உக்காந்து
ஏ வேல்விழி, என்ன ஆனது?
என்னங்க
ஏழு மணி வர சொல்லு. ஆ.
வேல்விழி சென்றாயே, என்ன ஆனது?
என்னங்க சென்றாயே? என்னங்க அவளை அடியான அடி உதைத்து சித்திரவதை செய்து அவ கழுத்துல இருக்க ஆடை ஆபரணம் அனைத்தும் தாலி முத கொண்டு கைப்பற்றிட்டேன்.
ஆ, உதைத்து செய்து அத்தனையும் சபா.
இருந்தாலும் என்னங்க எனக்கு ஒரு குறை இருக்குது.
இருந்தாலும் இன்னும் ஒரு குறையா? என்ன குறை?
சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சத்தியசீல மன்னன் சத்யாவதி
ஆமா ஆமா, எங்க மாமா. ஆமா, எங்க மாமா, எங்க அக்கா.
உங்க அக்கா, அவளுக்கு ஒரே மகள் இந்த ரோஜா.
ஆமா ஆமா,
ரோஜாவை அடிச்சு உதைச்சு சித்திரவதை செஞ்சிட்டோம்.
சரி.
ஒரே பொண்ணு தானே அவ.
ஆமா,
அப்ப அந்த சொத்துல யாருக்கு?
அந்த சொத்தெல்லாம் நம்மளுக்கு எனக்குதான், எனக்குதான்.
யாருக்கு? நாடு நகரம்னா உங்களுக்கு தானே.
ஆமா.
அப்படின்னா இப்பொழுதே சென்று அந்த நாடு நகர சொத்து அனைத்தும் எழுதி வாங்கிக்கணுவாங்க.
ஆ, ஓஹோ, மாமா இருந்தது பிறகு இந்த நாட்டை நான் ஆளலாம் என்று எண்ணம் கொண்டிருந்தேன். ஆனால் இது நடைமுறையில் சாத்தியப்படாது. அந்த நாடு நகரத்தின் அத்தனையும் வரவேற்றில் செப்போட்டில் எழுதி கொண்டு வா என்று எனக்கு புத்திமறை உரைத்து விட்டாய்.
ஆமாங்க, இப்பொழுதே சென்று வாங்க, சென்று வாங்க.
அப்படியா? எப்படி சொல்லலாம்? ஆ, சரி, சென்று இந்த நாட்டை இப்பொழுது.
அடடா, இந்த விஷயம் நல்லா இருக்குது. அந்த
எம்மா காவல மூணு மாசம் லீவு, நான் இதுக்கப்புறம் உங்க கூட வரவே மாட்டேன்.
வரமாட்டேன். அந்த ரோஜாவை அடியான அடி அடித்து அவ தாலி அர்த்தம். அவ அம்மா இருக்கிறா சத்யாவதியா, சத்யாவதி.
ஃப்ரெண்டு வரேன். இது டீயா உனக்கு வேணும்?
அவளை விடலாமா? எத்தனை பேர் தாலி அர்த்தாவதும் என் தாலி நிலைக்கணும். இருந்தாலும் அந்த சத்யாவதி தாலி இருக்கணும். எப்படி அடக்கணும்? இப்பொழுது சென்று வர.
இதுவரை எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. மகளுக்கு மணிமுடி சூட்டினோம், எப்படி இருக்கா என்னன்னு ஒண்ணும் புரியல.
மாமா, அக்கா,
வா வா, வாழ்க வாழ்க முரளி.
நல்லா இருக்கீங்களா? எங்க மாமா பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது பார்த்தாயா? எங்க மாமா சிரித்த முகத்தோட இருப்பார். அதுதான் இந்த சத்தியபுரி நாட்டுக்கு இன்னும் பலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆமா ஆமா
முரளி, ஆமா, ரோஜா எப்படி இருக்கா? ஏதாவது
மாமா, எப்பொழுது என் கரத்தில் என் மகனின் கரத்தை கைப்பிடித்து கொடுத்தாயோ, ரோஜா கண்ணிலிருந்து இதுவரையில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை.
சரி,
அப்படி பார்த்து கொண்டு வருகின்றேன் நான்.
அததான் நான் எதிர்பார்த்தேன். ம்,
மாமா மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எங்க அக்கா?
சத்யா, சத்யா வாடி.
அக்கா
வாய் கூட திறக்க முடியலங்க என்னால.
அக்கா வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
தம்பி நடச்செல்லம், மகளை நல்லா வச்சிருக்கியா?
ஐயோ ஐயோ அவ்வளவு பாசம், ஐயோ அவ்வளவு பாசம்.
பாசமா இருக்காளா? ஏன் இத்தனை வரல? தாய் வீட்டுக்கு வந்து என் பொண்ணு பேசிட்டு போவாங்க.
ஏன்னா உன் மகள் கர்ப்பவதியா இருக்கின்றாள், அதனால அவளை அழைத்துக் கொண்டு வரக்கூடாது. ஆமா அக்கா அக்கா அக்கா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுங்க அக்கா. இந்த சத்தியபுரி நாடு யாருது?
என்னோட நாடுதான்.
உங்களுடைய நாடு.
ஆமா,
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஒரே மகள் தான்.
ஒரே மகள், ஒப்பற்ற மகள். அந்த மகள் இப்ப எங்க இருக்கிறா?
வாழ்க்கை தான் இருக்கா.
எனக்கு திருமணம் செய்து கொடுத்துட்டீங்க அக்கா, திருமணம் செய்து கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா,
நீங்களே வயதான தோற்றத்தில் இருக்க இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்?
அதனால நீங்க தான் ரோஜா தான் ஆள வேண்டும்.
இந்த ரோஜாவும் இந்த முரளியும் இந்த நாட்டை நாங்கள் வளர்க்க வேண்டும், அவ்வளவுதானே? ஆமா அக்கா, மாமாவிடம் இருக்கக்கூடிய அந்த நாடு அப்படியே மாமா பேர் இருக்கலாமா? என் பெயரில் இந்த நாட்டை எழுதி வைத்தால் இந்த நாட்டை நான் சிறப்புடன் வளர்த்துக் கொண்டு வருவேன்.
என்னப்பா புத்தி இருக்குதா உனக்கு? ஏண்டா முரளி, ஏண்டா எங்களுக்கு ஒன்றும் வயதே ஆகல, இப்பே நீ சொத்து கேட்கிறியே. எங்களுக்கு நல்லா வயதான பேருக்கு நீ சொத்து கேட்டா எங்க நாட்டு சொத்து உனக்குதான், என் ஒரே மகளுக்கு தான்.
நீங்க தவறா நினைக்க வேண்டாம். மாமா நடக்கும் போது பார்த்தாயா வயதான தோற்றத்தில் இருக்கின்றார். அதனால் இந்த நாட்டு மக்களை செங்கோல் கரத்தில் ஏந்தி நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைபாடாக இல்லாமல் இத்தனை ஆண்டு காலமாக மாமா நலமுடன் பெற்று இந்த நாட்டு மக்களுக்கு சீரும் சிறப்புடன் வாங்கி வந்துட்டார். இதற்கு பிறகு அவருக்கு ஓய்வு அளிக்கின்றோம். உங்களுக்கு ஓய்வு தர மாமா.
ஆமாங்க தான் வயதாகி விட்டது, அக்கா குடும்பம் வயதாகி விட்டது.
அதாவது பெண்கள் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமே அந்த இடத்துல இருக்க வேண்டும். கோட்டையிலே கொடி பறக்கலாம் என்று நினைத்தால் அது சாத்தியப்படாது. ஆகினாலே ஆண் ஆண் தான், பெண் பெண் தான். பெண் இருக்க வேண்டிய இடத்தில் பெண் இருக்க வேண்டும், ஆண் இருக்க வேண்டிய இடத்தில் ஆண் இருக்க வேண்டும்.
அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
இந்த நாட்டை எனக்கு எழுதிதான்
தர முடியாது. எங்களுக்கு வயதாகி
முரளி, நாடு வேண்டுமா? சரி, நாடு வேண்டும் என்றால் என்னுடைய அருமை மகள் அழைத்தின் வா, இரண்டு பேரும் வாங்க, நாடு தரேன். எங்க வா?
உன் அருமை மகளை அழைத்துக் கொண்டு வர முடியாது.
ஏன் வர முடியாது? அட பாவி, என்னடா செய்த என் பொண்ணு? என்ன செய்தாய்? அன்றே நான் உரைத்தேன், இவன் கூத்தி, குடிகாரன், திருடன், தாலி அறுப்பவன், வைபரிக்காரன், வேண்டான்னு சொன்னேன்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
கேட்காம என் அருமை மகளை இப்படியெல்லாம் செய்து நாட்டை கைப்பற்றுவன் என்ன தோடி இப்ப நாட்டை கேட்கிறாயே, நாடு உனக்கு ஏண்டா?
ஆ இவன் ஒரு நாட்டு மன்னனா? ஏண்டா உன் மகள் ஒருவன் கற்பை சூறை எழுந்த பிறகு எனக்கு திருமணம் செய்து கொடுத்தாயே, நீ உத்தமனா? நீ உத்தமனா?
தாய் முரளி, இதற்குதான் நான் அன்றே உரைத்தேன் சட்டா இடத்திலே, எப்படியாவது என்னை அவமரியாதை பண்ணுவா, இந்த நாட்டிலே தலை குணு வைப்பா என்று. சரி, அதை விடு, உனக்கு நாடு தானே, நாடு கிடையாது. நாடு வேணும் என்றால் எடுவாள் தொடுப்போ.
கூட பிறந்த தம்பியா நீ?
நாட்டை நாட்டை கூடுன்னு சொன்னா
கண்மணி நில்லே காரணம்.
கோபமா
ஏ வேல்விழி,
கண்மணி நில்லு காரணம் சொல் காதல் கிளிய கோபமா
நாட்டை எழுதி கொடுனா கொடுக்க முடியாதுன்ற
பாவி சண்டால சதிகாரி, நீ ஒரு பெண்ணு தானே, நீ தேவடைன்றது அப்படியே காட்டு.
நானா? ஐயோ, பொம்பளைதான்.
வார்த்தையை அப்படியே காட்டு.
ஏய், டக்குன்னு வாத்தால
நானா?
உண்மைதான்.
போட்டு காட்டி.
ஏய், ஒரு பெண்ணுன்ற உனக்கு மனம் இறங்காதா?
மனம் இறங்கணுமா?
உண்மைதான்.
எதுக்குடி மனம் இறங்கணும்? அடி ஈனகட்ட பொண்ணு, மானகட்ட பொண்ணு, சூடு இல்லாத பொண்ணு, சொத்தம் இல்லாத பொண்ணு, வெக்கம் இல்லாத பொண்ணு, உனக்கு ஏதோ உன் கட்டையில இருக்குதே. பொண்ணுன்னா மானம் இறங்கணுமா? ஏன்டி தாலி அறுக்கிறதுனா எப்படி அறுக்கணும் தெரியுமா?
அடி பாவி ஆண்டவா, உயிரே தஞ்சமே பாருடா படணும் கொஞ்சமே.
செத்துட்டாங்க யாராச்சும். ஓனர்.
உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படணும் கொஞ்சமே.
ஓடி வந்து நெருங்கவே ஆசையாக நான் ஓடி வந்து நெருங்கவே.
ஓ உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
ஒப்பாரி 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 எங்க ஒப்பாரி நாட்டை நாட்டை முடியாது. ஒப்பாரி மாமா.
உயிரே உன் பெயரை எழுதினேன், அழுகிறேன், துன்பப்பட்டு அழுகிறேன். ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே. மலையிலே செம்பருத்தி மலையிலே அழுகிறேன், தனிமையில் அழுகிறேன். நண்பே என் அன்பே, ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
ஒப்பாரி வைக்கலாம், ஒப்பாரி வைக்கலாம். நாட்டை தானே கேக்குறேன் நாங்க.
நாங்க நாடு தர முடியாது,
வர முடியாதா?
நாடு
நாடு தர முடியாது.
முடியாதா?
முடியாதா?
ஓய்,
ஏண்டிய
என்னாச்சு? நாடகம் முடியுமா?
ஏழு ஏழு மணி வரையா? ஆ?
நானா அவ தாலியை அறுத்து கேக்குறேன், நாடு தானே கேக்குறேன், சொத்து தானே கேக்குறேன். அவ தாலியா இருக்கிற மாதிரி அவன் நான் நடிப்பு காட்டுறா. ஏண்டிய நாடு நகரம் தர முடியுமா முடியாதா?
ஏய், நாடு நகரம் தானே வேணும். ஆமா, ரத்த ரத்தாடி ஏறி தரேன்.
என்னத்தை எடுத்துன்னு வர?
ஏன் வேணாம்? ரத்த ஏறி தரேன்.
எடுத்துன்னு வரவா?
யாருன்னா வாங்க.
ஏய், இங்க வா, இங்க வா.
என்னடா?
நாடு நகரம் அத்தனையும் எழுதி கொடுத்து விட்டு உன்னைத்தான் நான் பார்க்க நினைக்கிறேன்.
வேற ஏழு கொடுத்துட்டா ஏழு கொடுத்து
எங்க எழுதுனா? டேய், வாயால சொன்னா ஆகாது.
ஆ
பாண்டு பத்திரம் அத்தனையும் தான் நாங்க ஒத்துக்குவோம்.
ஆ பாண்டு பத்திரம் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
என்ன எட்டு வரேன். டேய், இப்ப இவ சும்மா கேட்டா தரமாட்டான். இவ மூஞ்ச பார்த்தா காட்சி மாதிரி இருக்குது.
ஆ ஆமாண்டா, நான் பத்தினி, அந்த சக்காலத்தி ஊருக்கு எத்தினி.
நீ தான் பத்தினி. ஆமா ஆமா, விடவே கூடாது.
ஆ விடக்கூடாது.
இவளை. கைச்சி
இந்த நாடு நகரத்தை அவகிட்ட எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னியாங்க. கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
தேடு தேடு தேடு, உன்னை தேடவா.
கண்கள் இரண்டு உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேரும். கண்கள் இரண்டு உம்மை கண்டு பேசுமோ? நின்ற இடம் யாவும் நிழல் போல போனதே. அன்று சொன்ன வார்த்தை அனல் போல ஆனதே. சிந்தை படலாம். கண்கள் இரண்டும் உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேரும். கண்கள் இரண்டும் உம்மை கண்டு பேசுமோ?
ஏய், போனா போது பொம்பளைன்னு பாக்குற, வயசாயி போச்சு, நாடி கேக்குற, உன் தாலி அறுத்து கேட்டேன் நானு. என்னது? நாடு எழுதி தரியா? எழுதிய எழுதி தந்துதான் தந்துதான் ஆகணும், தந்துதான் ஆகணும், தந்துதான் ஆகணும்.
டைஸ்ரா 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 புடிச்சு டைஸ்ரா
நாடு நாடு எழுதி தர முடியுமா முடியாதா?
ஏன்
எழுது.
என் நாடு நகரம் எல்லாம் உப்பு சட்டி வரவு சட்டி.
ஏம்மா என்ன வார்த்தை புள்ள உள்ள போகுது?
நீ வேறடா.
உன்னை யாரு அடிச்சாங்களா?
ஒரு பெண்ணுன்னு பரமல தாண்டி எடுத்து
உன்னை யாரு அடிச்சுன்னு சொல்லி அம்மா புளிம்பு புளிம்பு அழுகிற.
என்ன அடிச்சே கை வருமா?
யாரு அடிச்சது உன்னை?
ஐயோ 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 ஐயோ
போற வண்டி ஆக்சிடென்ட் ஆவானா? என்னை வச்சே காலு முறிஞ்சிருமா?
சத்தியமா நான் தொடல அம்மா.
அடுத்து வந்து இதே மேடைக்கு அவன் கூத்தாட வருவானா?
ஐயோ ஐயோ நான் கிடையாது அம்மா.
காலையிலே சாப்பிடணும், காலையிலே சாப்பிடணும்.
ஏய், நாடு நகரம் உப்பு வரவோடு எத்தனை எழுதி கைப்படாது
இந்த நாடு நகரம் கோட்டை அனைத்து உப்பு சட்டி வர சட்டி கருப்புல எல்லாமே சேர்த்து
எழுதி. என்ன ஊர் நாடு உங்க நாடு?
என்ன முல்லைப்பொறி
உங்க நாடு என்ன ஊரு?
சாத்தியபுரி.
நாடுடா.
ஆ,
முல்லைப்பொறி நாடு இருக்கிற சொத்து நகரங்கள் எல்லாமே அனைத்தும் என் தம்பிக்கு முரளிக்கே சொந்தம்.
அதனால் இதை நான் தெரிவிப்பது என்னவென்றால்,
வாய் மூடு தம்பியே. யாருக்கு நாடு சொந்தான்? அதை என் பேருக்கு ஒழுங்கா மாத்தி எழுத முடியுமா முடியாதா?
ஏன்னா படிச்சுட்ட பிறகு சொல்லலான்னு கேளாண்டிய.
அடி தேவடியா வாயாண்டி எனக்கு நீதான்.
ஐயோ, யார் இது தேவையா? அடி பாரு கட்ட பண்ண, சீர கட்ட பண்ண.
ஐயோ பாரு, எல்லாம் பாக்குறாங்க, காரை மீறாங்க.
ஐயோ,
இங்க வா, இங்க வா.
அடி சாத்துமா நான் என்ன
நீ பொம்பளை தானே, பொம்பளை பொம்பளை தானே, பொம்பளை தானே.
ஏம்மா
இந்த மாதிரி எல்லா பொம்பளை இருக்கிறாங்களே, உன் கட்டையில எப்படி காரி முடிவாங்க தெரியுமா?
ஏம்மா, இந்த நாட்டுல இப்ப இந்த காலத்துல இருக்குதுன்னா இப்ப என்ன பண்ணுவோம்? ஜீன்ஸ் பேண்ட் மாட்டிக்கிடுவோம். அதுக்கு போய் இங்க கொஞ்சம் பையன் அது கூட என்னன்னு
என்ன?
ஜீன்ஸ் மாட்டிக்கிடுவா. இங்க மட்டும் பிட்டு கலரு, இங்க மட்டும் பிட்டா கலரு, இங்க மட்டும் கருப்பாகுது. அங்க ஒரு ஒரு பஞ்சர் பண்ணிட்டு போறான். அந்த ரோடு அது ஏன் போட்டு வராங்க எனக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த நாடு வரைக்கும் காட்டுறா பாரு.
ஆமா, வயசானவன் பார்த்தா நான் எத்தனை குடும்பத்தை தாலி அறுத்திருப்பேன், நான் எத்தனை குடும்ப உடைய வாயில வச்சிருப்பேன்.
ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டாங்கிறா.
நான் எத்தனை பேர் உடனே வாயில தான் வச்சிருப்பேன்.
ஏன் மூஞ்சிடியே கார் துப்புற, கார் துப்புற, ஆ ஆ கார் துப்புற, துப்புறியா துப்புறியா துப்புறியா?
நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்கி விட்டோம்.
புறப்படு.